ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து முல்லைப்பூ வீடியோ தான் பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பூ கட்டுற வீடியோ தான் போட போகிறோம். பாருங்கள், முல்லைப்பூ வந்து நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். உதிரி பூவாகவே கால் கிலோ வாங்கிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் நான் வச்சுக்கிட்டேன். இந்த பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வச்சுருக்கேன். இது வந்து எங்கள் பொண்ணுக்கு கொடுத்து விட்ருவேன். இப்போ இந்த பூ வந்து முள்ளரும்போட சேர்த்து நம்ம இந்த ரோஜா பூவையும் கலந்து எப்படி கட்டுறதுன்னு உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். முல்லைப்பூவும் ரோஜா பூவும் கலந்து கட்டினோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நம்ம கட்டலாம் வாங்க. இப்போ இந்த ரோஜா பூவை நம்ம பிச்சு வச்சுக்கிறோம், வச்சுக்கிட்டு தான் கட்டணும். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க பூ. இப்போ இந்த முல்லைப்பூவோடு சேர்த்து நம்ம கட்டும்போது நல்லாயிருக்கும். உள்ள அந்த மகரந்தம்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. இப்போ பூ கட்டுறதுக்கு அந்த நூலை எடுத்துக்கிடுவோம். ஒரு முடிச்சு ஒன்று நம்ம போட்டுக்கிடுவோம். நம்ம நம்ம இஷ்டம் தான், நம்ம எப்படி வேணாலும் பூ அதிகமாக வச்சு கட்டணும்னாலும் கட்டலாம், இல்லை கீழே ரெண்டு பூ மேலே ரெண்டு பூ வச்சு கட்டாலும் கட்டலாம், மூணு மூணு வச்சு கட்டினாலும் கட்டலாம். அது நம்ம விருப்பம் தான்.
பாய்.
ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு முடிச்சு போட்டுக்கிறணும். ஏன் நான் பூ கட்டுற வீடியோ அடிக்கடி போடுறேன் அப்படின்னா, பூ கட்டுறதுனால எத்தனையோ குடும்பம் இந்த நிமிஷம் தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அந்த அம்மா பூ எடுத்துகிட்டு வருவாங்க. அரை கிலோ ஒரு கிலோ இப்படி கொண்டு போய் ஒவ்வொரு வீடாக கொடுப்பாங்க. சுவாமிமலையில் சன்னதி வாசலில் அவங்க விற்கிறதுக்காக கட்டி கொடுத்தா நல்லது பூன்னு சொல்லிட்டு அவங்க வந்து பூ கொண்டு வந்து போடுவாங்க. அதை வந்து கட்டி சாயந்தரத்தில் வந்து அந்த அம்மா எடுத்துகிட்டு போவாங்க. அதை நான் பார்த்துருக்கேன். அதனால தான் நான் பூ கட்டுற வீடியோஸ் இப்போ அடிக்கடி போடுறேன். பாருங்கள், இது மாதிரி நம்ம கட்டிக்கிறணும். கட்டிட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக நம்ம கட்டியிருக்கோன்ட்டு. இப்போ கட்டிக்கிட்டோம் கொஞ்சோண்டு. இப்போ நம்ம அந்த ரோஸ் எடுத்து வச்சு கட்டிக்கிறோம். மடிச்சு இது மாதிரி மடிக்கணும். இப்படி மடித்து கட்டும்போது நம்மளுக்கு இந்த முல்லைப்பூக்கு அளவு கொடுக்கும். மல்லி அரும்புலையும் வச்சு கட்டலாம். இப்போ நம்ம ரெண்டு தடவை ரெண்டு கட்டு கட்டியிருக்கோம். அதுக்கப்புறம் அந்த ரோஸ் எடுத்து வச்சு கட்டுவோம். இது மாதிரி நம்ம கட்டிக்கிறணும். இப்போ இன்னொரு கட்டுக்கு ரோஸ் எடுத்து வச்சுக்கிடுவோம். பூ நல்லா பெருசாக இருக்கா, நம்ம மடித்து கட்டுறதுக்கு அழகாகவும் இருக்குது. நம்ம வீட்டிலையே பூ வந்து கட்டி நம்மளுக்கு அதிகமாகவும் பூ கிடப்பாங்க. சாமி படத்துக்கு போடலாம். பூ வந்து அந்த நேரம் நம்மளுக்கு ஃப்ரிட்ஜ் இருந்தால் ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இது மாதிரி கட்டிக்க வேண்டியதான். எல்லா பூவையும் கட்டிட்டு உங்கள்கிட்ட எவ்வளோ பூ நம்மளுக்கு கிடச்சிருக்குங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். கட்டிட்டோம் பாருங்கள். இந்த ரோஜா பூவை கலந்து கலந்து கட்டியிருக்கோம். நம்மளுக்கு எவ்வளோ அழகாக நம்ம பூ கட்டியிருக்கோம் பாருங்கள். இது மாதிரி நம்ம வீட்டுக்கு தேவையான பூ வந்து நம்ம உதிரியாக வாங்கி கட்டினோம் அப்படின்னா நாளைக்கு வெள்ளிக்கிழமையாக வேறு இருக்கா, நம்ம படத்துக்கெல்லாம் போட்டுக்கலாம். பாருங்க, பாருங்க, எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு நிறையா பூ கிடச்சிருக்கு. இப்போ நாளைக்கு நம்ம வெள்ளிக்கிழமைக்கு இப்போயே பூவை கட்டி வச்சுக்கிட்டோம். சாமி படத்துக்கு போட்டுக்கலாம், வீட்டு பூக்கு சாமி கும்பிட்றதுக்கு இப்போ பூவாச்சு. ஓகே, thanks. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.